சீக்கிரம் வா, ஒன்றும் இது இல்லை. இங்க வேற எக்ஸாம் வந்து ரொம்ப முக்கியம், டக்குன்னு போ. பேசுற டைம் உங்களை பெட்ரோல் இருந்தா இங்க கூட நான் வாங்கிக்கிறேன்.
இல்ல இல்லப்பா,
பெட்ரோல் இல்லையா?
யார்கிட்டயும் அனாவசியமா தெரியாதவங்க கிட்டலாம் வண்டியை கொடுக்க மாட்டேன். அந்த வண்டி தான் என் உயிரே.
அப்படிங்களா? உயிர் போயிடுச்சுன்னு நினைச்சுக்கா, உயிர் போயிடுச்சுன்னு நினைச்சுக்கா.
ஏன்
இல்ல இல்ல வந்துரும் சொல்றேன், சீக்கிரமா. என்ன ஃபங்க்ஷனு? கல்யாணமா காது குத்தியா?
கருமாதிக்கு போறேன்டா, கருமாதிக்கு போறேன்டா. வண்டி எங்கன்னு பாடுறான்ற நம்ம கல்யாணமா காது குத்தியா நின்னுங்கிறோம். ஏய் உன் வண்டியே இல்லைன்ற 1008 வேலை இருக்குதா உனக்கு?
அதென்ன
நாங்களாம் நான் சும்மா கிடக்குறோமா? நாங்களாம் வெட்டி வெட்டி.
என்ன அடிக்கிற இருக்கா?
என்னப்பா,
தப்பா நினைச்சுக்காதீங்க, பெட்ரோல் வண்டியில தீந்துருச்சு. அர்ஜென்டா தம்பி எக்ஸாம் எழுத போனான். சரி வர வழியில பெட்ரோல் செக் பண்ணல, டக்குன்னு போகணும், டைம் வேற ஆகுது.
நான் ஒரு ஃபங்க்ஷன் போறேன்பா.
அங்க ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குல்லக்கா, அந்த பெட்ரோல் பங்கு கொஞ்சம் ரெண்டு பேர் போயிட்டு பெட்ரோல் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ஆமா. இல்ல இல்ல, நானும் உட்கார வைக்க மாட்டேன்பா.
நான் மட்டும் போய்
நான்
அக்கா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. பெட்ரோல் யாரும் எல்லாரையும் கேட்டு பார்த்தேன், யாரும் எதுவும் பெட்ரோல் பெட்ரோல் உங்ககிட்ட பெட்ரோல் வச்சிருக்கா? பெட்ரோல் தந்தா கூட எதனா
பெட்ரோல் நான் எக்ஸ்ட்ராலாம் வச்சுலப்பா, வண்டியில் தான் இருக்குது. அதை எப்படி நீ பிடி பண்ணிய?
டைம் ஆயின்னு இருக்குது, கவர்மெண்ட் எக்ஸாம் வேறு.
இங்க ஒரு அக்கா
நானும் தம்ப ஒரு ஃபங்க்ஷன் ரெடியாகி வந்துக்கிறேன். தெரியலையா பார்த்தாலே? நான் ஃபங்க்ஷன் போகணும், இப்போ டைம் ஆயிடுச்சு.
ஒன்றும் இல்லை அக்கா, தப்பெல்லாம் நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் வண்டியை மட்டும் கொடுக்குறீங்களா? போய் பெட்ரோல் மட்டும் வாங்கிட்டு வந்துருவான்.
ஏன்பா நீ யாரு என்னன்னே தெரியல, வண்டி எப்படிப்பா நான்
இல்லை பெட்ரோல் வச்சு கொடுங்களேன். இல்லை நம்ம வண்டி தான் இருக்கு, வண்டி இருக்கு, நான் இருக்கேன், இது கொஞ்சம் இது பண்ணாதா? வண்டி மட்டும் கொடுங்களேன் அவன் லைஃபுக்கா.
ஒரு 5 நிமிஷத்துல போயிட்டு வந்துருவியா?
அக்கா தோதாங்க இது பெட்ரோல் பங்கு.
எங்கனக்குள்ள இருக்கு? சென்னைக்குள்ள தானே இருக்கு.
இங்க பாருங்கக்கா, நம்ம இங்க தாங்க, விழுப்புரம் தாங்க.
என்ன ஊர் நீங்க ரெண்டு பேரும்?
உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், உங்களை பார்த்துருக்கேங்க நானு.
சரி கொஞ்சம் சீக்கிரமா வந்துருப்பா, நான் ஒரு ஃபங்க்ஷன் போகணும்.
நான் இருக்கேங்க, நான் இருக்கேன், வண்டி இருக்கு, நான் இருக்கேன்.
நீ இங்கதான் இருக்கியா? சரி பார்த்து கொஞ்சம் சீக்கிரமா
சீக்கிரமா வாண்ண.
சரி, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்து.
நான்
சீக்கிரம் வா, ஒன்றும் இது இல்லை. இங்க வேற எக்ஸாம் வந்து ரொம்ப முக்கியம், டக்குன்னு போ. பேசுற டைம் உங்களை பெட்ரோல் இருந்தா இங்க கூட நான் வாங்கிக்கிறேன்.
இல்ல இல்லப்பா,
பெட்ரோல் இல்லையா?
பார்த்து பொறுமையா போய் வாப்பா தம்பி. வண்டி பிரேக் வேற இல்ல, வண்டியில பிரேக் இல்ல, பொறுமையா போ.
புரியல.
நான் பொழுதோட பனி நாளாங்காட்டி பொழுதோட போய் வந்துடணும்னு பார்த்தேன்.
செம்ம. அது ஒரு நம்ம வண்டியில உட்காருங்க, அது பிரச்சனை இல்லை.
வண்டியில உக்காரது பிரச்சனை இல்லப்பா, நான் போற இடத்துக்கு பொழுதோட போகணும்ல.
எங்க போறீங்க?
இந்த பக்கம் நான் ஒரு ஃபங்க்ஷன் போறேன்பா மண்டபத்துக்கு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, வந்துடும், கண் மாதிரி வந்துடும் வண்டியெல்லாம்.
A few moments later.
யார்கிட்டயும் அனாவசியமா தெரியாதவங்க கிட்டலாம் வண்டியை கொடுக்க மாட்டேன். அந்த வண்டி தான் என் உயிரே.
அப்படிங்களா? உயிர் போயிடுச்சுன்னு நினைச்சுக்கா, உயிர் போயிடுச்சுன்னு நினைச்சுக்கா.
ஏன்
இல்ல இல்ல வந்துரும் சொல்றேன், சீக்கிரமா.
சாப்பிட்டீங்களாக்கா?
ஃபங்க்ஷனுக்கு தானப்பா போறேன். நான் எப்படி சாப்பிட்டு வருவேன்?
அங்க போய் சாப்பிட்ருங்க.
அங்கதான் போய் சாப்பிடுவேன். வீட்லயே சாப்பிட்டா யாருன்னா ஃபங்க்ஷனுக்கு போவாங்க?
ஓகே ஓகே, சும்மா நம்ம நிக்கிற நேரம் பேசலாமே சொல்லிட்டு தான்.
நான் நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கடுப்புல இருக்கிறேன். நீ வேற சாப்பிட்டியா?
உட்காருங்க, வண்டியில உட்காருங்க.
வண்டியில உக்காந்து என்னப்பா பண்றது? நான் போற இடத்துக்கு சீக்கிரமா போறது இல்லை. நானு எனக்கு எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு பாத்தியாப்பா? 5 நிமிஷம்க்கா 2 நிமிஷம்க்கா என்ன இப்ப எனக்கு நேரம் ஆயிடுச்சா?
வந்துருவான்.
உங்களுக்கு நேரம் ஆகுது எக்ஸாமுக்குன்னு சொன்னேன்னு தான் நான் வண்டியை கொடுத்தேன். இப்ப நான் போற இடத்துக்கு கரெக்ட் டைம் போக முடியுது என்னால?
அததான் ஒரு பொறுப்பே இல்லாம இருக்காங்க பாத்தியா?
பொறுப்பு இல்லை பவர் இல்லை.
ச்சே,
உனக்கு ஃபர்ஸ்ட் பொறுப்பு இருக்கணும். நீ வண்டி எடுக்கிறவன் நீ தானப்பா வண்டி எடுத்திருப்ப. அந்த பையன் உட்காந்து தான் வந்திருப்பான். நீ பாக்கறது இல்லையா பெட்ரோலுக்கு தான் இல்லையான்னு? நேரம் ஆகுது பாருப்பா. அந்த பையன் போன் வச்சிருந்தா போன் போடுப்பா.
போன் இல்லக்கா அவன்கிட்ட.
வண்டி வரலன்னா இந்த வண்டி நான் தள்ளினாவது போயிடுவேன்ப்பா. நான்
ஏன் வந்துருவான், நீங்க வேற. ஐயோ
எத்தனை மணி நேரமா வந்துங்கிறான்?
வந்துருவான், சின்ன பையன் தானே.
எதேக்குது பெட்ரோல் பேங்க்குன்னு சொன்னப்பா, எத்தனை மணி நேரமா வந்துங்கிறான் அவன்?
அக்கா ஒரு Schooty எடுத்துன்னு போனோம், ஏன்னா எதிர்க்க பாத்தீங்க? பாக்கலீங்களா? ஆ ஆ ஐயோ, அவங்களுக்கு கூட தெரியல போல. என்ன ஃபங்க்ஷனு? கல்யாணமா காது குத்தியா?
கருமாதிக்கு போறேன்டா, கருமாதிக்கு போறேன்டா.
ஐயா
வண்டி எங்கன்னு பாடுறான்ற நம்ம கல்யாணமா காது குத்தியா நின்னுங்கிறோம்.
அபசுகனமா பேசாதீங்க.
ஏண்டா நான் என்ன சொன்னேன்? வண்டி நான் ஃபங்க்ஷனுக்கு போயினுங்கிறேன்டான்னு சொன்னா இல்லையா உங்ககிட்ட?
சொன்னீங்க தான்.
வண்டி வாங்கின்னு போயிட்டான்னு என்ன ஆளை காணோம். போய் பார்த்துட்டு வாடா. நான் இந்த வண்டியை பார்த்துனுங்கிறன்ற நீ போக மாட்டேங்கிற. என் வண்டியை காணோம். இப்போ அவனுக்கு ஃபோன் பண்றானா ஃபோன் இல்லைன்ற. எக்ஸாமுக்கு போறேன் அந்த நேரம் உடனே இருக்க மாட்டான். அக்கறையா நான் திருட்டு வேலை பாக்குறீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கின்னு?
ஐயா நாங்களாம் அந்த மாதிரி வேலை பார்க்க மாட்டோங்க. ஓ, யாருக்கிட்ட கேட்கறதுனே தெரியல.
ஏய், இதுக்கப்புறம் மரியாதையே கிடையாது. என்னை பாக்குறதுக்கு நான் அப்பாவி மாதிரி இருக்கிறேன்னு பாக்குறியா? நான் ஒரு வெள்ளையாக்கிற சொர்ணாக்கா.
அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க.
மரியாதை கெட்டடும். போலீஸுக்கு போன் அடிப்பேன் நான். மரியாதையா வண்டியை போய் வாங்கினுவா, நடந்து போய் வாங்கினுவா போ. அவன் எங்கிறான்னு போய் பார்த்து வாங்கினுவா. போன் இல்லைன்ற அவன் எந்த பெட்ரோல் பங்க் போனான்னு உனக்கு தெரியல. போய் நடந்தே போய் இந்த வண்டியை விட்டுட்டு போய் இங்கே.
இப்பதான் டீசெண்டா பாளையத்தம்மன் மாதிரி பேசுனீங்க, என்ன இவங்க பஜார் மாதிரி பேசுறீங்க?
உனக்கெல்லாம் மரியாதையே கிடையாது. இவ்வளவு நேரம் மரியாதை கொடுத்து பேசுனதே உனக்கு வந்து நான் ஏதோ போனா போட்டும் பசங்க பள்ளிக்கூடத்து பிள்ளைங்கன்னு நினைச்சேன் நான்.
உன்னை இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
பொறுக்கி பசங்க போல இருக்கு, பள்ளிக்கூடத்து புள்ள எல்லாம் கிடையாது. நீ ஏய் போட நாய.
ஏக்கா என்னக்கா இப்படி எல்லாம் அனாவசியமா பேசுறீங்க, அவதூறா பேசுறீங்க?
பள்ளிக்கூடத்துக்கு போறான், எக்ஸாமுக்கு போறான், மயிராட்டம் வண்டியை வாங்கி கொடுத்துட்டு என்ன நீ என்னடா நினைச்சுக்கிற? நீ என்னை பார்த்தா இழிச்சவன் பேசுறா? நானா கேட்டேன் உங்களுக்கு ஏமாந்து போய் வண்டியை பிடிங்க அவங்க கையில கொடுத்து அனுப்பிட்டு நீ திட்டு பையன் நின்று தே வருவான் தே வருவான்ற. போய் வண்டியை வாங்கினு வா.
அக்கா டீசெண்டா பேசுங்கக்கா.
என்ன டீசென்ட்டு? இவ்வளவு நேரம் டீசெண்டா தான் பேசுனாங்க.
எடுத்துட்டு போனோட விட்டு நான் சும்மா இருந்தோன்னு என்ன போயிட்டு எது இது பண்றீங்க?
நீ தானடா வண்டி கேட்ட, நீ தானே வண்டி கேட்ட, நீ தான் கேட்ட, நீ தான் என் தம்பி எக்ஸாமுக்கு போறான் வண்டி கொடுக்கான்னு கேட்ட நீ.
நான் எப்ப கேட்டேன்? நான் எப்ப கேட்டேன் உங்களா? அவன் என் தம்பியா கிடையாது.
அப்புறம் அப்புறம் யாருது இந்த வண்டி? யாருது பின்ன?
சாரி, எனக்கு தெரியாது.
நொய் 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 நொய்யாச்சு மாதிரி பண்ணிருக்காதக்கா. வருக்கா ஆஃப்டரால் ஒரு சின்ன வண்டியை கொடுத்துட்டு என்னானுமே பண்றீங்க.
ஏய், உன் வண்டியா இருந்தா உனக்கு தெரியும். என் வண்டிடா, வண்டி எந்த? நீ என்ன அம்மா இலக்காரமா பேசுற? நம்ம வண்டி என் பொருளுடா, என் பொருள் தான் காணாத போய்க்குது. இப்ப என் பொருளை தான் தூக்கின்னு ஓடிட்டான் அவன்.
ஓடு அப்படி அவதூறா பேசாதீங்க, வந்துருவான் அவன். கொஞ்சம் நீங்க வண்டியில பெட்ரோல் போட்டு வச்சிருந்தீங்களா?
எத்தனை மணி நேரமா வரான்? போட்டுதான் வச்சிருந்தேன்.
உங்க வண்டியில பெட்ரோல் ஒரு வேளை பெட்ரோல் இல்லாம கூட தான் நிப்பான் உங்களை.
நான் வரும்போது தானே பெட்ரோல் போட்டு வந்தேன்.
அப்ப நான் பெட்ரோல் காட்டுமே அப்ப கொஞ்சம் கொடுக்க வேண்டியதானே?
அதுல இருந்து எப்படி எடுத்து கொடுப்பேன் நானு?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
ஏய், நான் இருக்க இருக்க என் தலை வந்து தலைக்கு ஏறுது எனக்கு. சுருன்னு மண்டைக்கு ஏறிடுச்சுன்னு வச்சுக்கேன், இங்கே உன் கண்ணத்தை மட்டும் பழுத்து போற மாதிரி அடிப்பேன் நானு. என்னை பத்தி இன்னும் உனக்கு தெரியல, பாக்குறதுக்கு சாதுவாகிறேன்னு நினைக்கிறேன் நீ. இந்த கண்ணத்துல அரைஞ்சனா இந்த கண்ணத்துல அப்படியே செவுளுக்கெல்லாம் வெளியே வந்துடும்.
என்னக்கா நீங்க வேற கத்தினு இருக்கிறீங்க. கத்தல் ஒரு ரூபாய் புண்ணியம் கிடையாது. என்ன
இன்னும் ஒரு ரூபாய் புண்ணியம் கிடையாது.
இருங்க வருவாங்க.
உங்க அப்பா வீட்டு வண்டியாடா? உங்க அப்பா வீட்டு வண்டியா அது? என் வண்டிடா.
என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு.
வண்டி மட்டும் இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வராம இருக்கட்டும், உன்னை என்ன பாடுபடுத்துறேன் பாத்துனே இரு.
ஐயா ஏக்கா நீங்க வேணா நீ நின்னு இருங்க, எனக்கு 1008 வேலை இருக்குது. வேணா இந்த வண்டியை வேணா ஏத்துங்க. அந்த வண்டி பதில நான் உங்களுக்கு ஆஃபர்.
வண்டி சாவி எங்க?
சாவி வண்டிக்காரங்களுக்கு தான் தெரியும்.
அப்ப நீ
நான் மேல இருக்க பொருளுக்கு ஓனர்.
வண்டி உண்டு இல்லைன்னா என் வண்டி ஏன் நீ நிறுத்தி வாங்கின?
ஏக்கா அவன் யாருன்னே தெரியாது, அவன் தான் பெட்ரோல் அவன் வண்டின்னு சொல்லிட்டு போனான்.
ஏய், உன் வண்டியே இல்லைன்ற 1008 வேலை இருக்குதா உனக்கு?
அதன
நாங்களாம் நான் சும்மா கிடக்குறோமா? நாங்களாம் வெட்டி வெட்டி பசங்களா நானே?
என்ன அடிக்கிற? இருக்கா இருக்கா இருக்கா?
என் வண்டி எங்கடா? என் வண்டி எங்க? இந்த வண்டி சாவி எங்க? என் வண்டி எங்க?
அவன் தாங்க சொன்ன.
இந்த வண்டி சாவி எங்க? நீ என்ன சொன்ன? என்ன சொன்ன நீ?
இருக்கா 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 இருக்கா.
இந்த வண்டியில பெட்ரோல் இல்லக்கா, என் தம்பி எக்ஸாம் போகணும், பெட்ரோல் வாங்கிட்டு வந்து தரேன்னு தானே சொன்னேனே.
அப்படித்தாங்க அவன் சொன்னான் என்கிட்ட, அப்படித்தாங்க சொன்னான்.
அப்படிதானே சொன்னேனே? செயினை கட்டு, செயினை கட்டுறா, கட்டு, செயினை கட்டு, கட்டுறா.
செயின் கவரிங்கா, செயின்
கவரிங் பித்தல நான் போய் கடையில கொடுத்து பாத்துக்கிறேன். அது பவுனா பித்தல நான் பாத்துக்கிறேன். கழட்டு. வேற என்ன வச்சுக்கிற நீ? எடு வண்டிக்கு பதில் எடு.
எதுவுமே இல்லை.
நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு நட, நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு நட.
வண்டி எடுக்கா, வண்டி எடுத்துங்க.
செயினை கட்டு.
ஐயோ அது கவர் சாவி.
வண்டி சாவி எங்க? வண்டி சாவி எங்க? ஊரா மட்டும் வண்டி எடுத்துன்னு போய் நான் என்ன பண்றது?
சரி இருங்க இருங்க அக்குஷ்.
வண்டியே உண்டு இல்லைன்ற, வண்டியே உண்டு இல்லைன்ற, நான் எடுத்துன்னு போய் என்ன பண்றது?
Wait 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 wait, 1 minute 1 minute ma'am, 1 minute கையெடுங்க
என்ன பண்ண போற? என்ன மேம? என்னடா மேம?
ma'am.
உனக்கு மரியாதை கொடுத்தல, மணி நேரம் மரியாதை கொடுத்து பேசணும்ல.
Okay ma'am, okay okay.
வண்டி எங்க?
அது நம்மள்கிட்டே வண்டியை வித்துட்டு ஊருக்கு ஓடி எடுத்து.
வண்டி எங்க?
இருங்க வருவான், இருங்க இருங்க, ஃபோன் பண்றான் அவனுக்கு.
வண்டி எங்க? வண்டி வாங்கின பையன் எங்க?
வருவான் வருவான் வருவான்
போன் பண்ணு. போனே அவங்ககிட்ட இல்ல என்ன? போனே அவங்ககிட்ட இல்ல என்ன?
வருவான் மேம்.
எடு, போன் எடு. உன் போனை கொடு, உன் போனை கொடு, செயினை கொடு.
நீங்க என்ன அனாவசியமா ஒரு ஆம்பளை பையனை அடிக்கிறீங்க? இருங்க மேடம்.
பொறுக்கி ராஸ்கல். எத்தனை பேர் கிளம்புங்க இந்த மாதிரி?
தீயினால் சுட்ட புண் உள்ளாரும்.
ஏய், நீ எல்லாம் திருக்குறள் சொல்றதுக்கே யோகிதை இல்லாதவன்.
நீங்க
நீ வந்து திருக்குறள் சொல்றிய நீ?
உண்மையாலே பாரு டென்ஷன் ஆகுது பாருங்க. இங்க வந்துட்டானே பாருங்க. ஏய் என்ன இவங்க என்னென்ன மாதிரி ட்ரீட் பண்ணாங்க தெரியுமா?
என்னண்ணா?
ஒரு அக்குஷ்ட ட்ரீட் பண்ற மாதிரி பண்றாங்கடா, அடிக்கிறாங்கடா.
என்ன அடி?
அவனை பார்த்தா திருட்டு பையன் மாதிரி இருக்கிறான். அவன் வண்டி கொடுக்கறதுக்கு அதுதான் நான் யோசிச்சுனேன்.
அடிச்சதுக்கு ஐஸ் வைக்கிறீங்களா?
சரி, சாரிப்பா, சாரிப்பா, தெரியாம நடந்துடுச்சு.
நீங்க ஒண்ணும் இல்லை. இங்க பாருங்க அக்கா, நேரா அங்க ஒண்ணு பாருங்களேன்.
நான் போக வேண்டிய இடத்துக்கு போறேன், டைம் ஆகி போச்சு.
கேமரா பிராங்க்.
என்னப்பா நீங்க முதல்ல சொல்ல மாட்டீங்களாப்பா இதெல்லாம்?
சரிக்கா, இந்த வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணிக்கலாம்ல?
பண்ணிக்கப்பா பண்ணிக்கப்பா.